நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முக வாடலாய் இராதீங்கள். சிலர் பாத்தீங்கன்னா நம்ம இல்ல, சில நேரத்துல நம்ம சிலரை பார்த்து என்ன ரொம்ப டயர்டா இருக்கீங்க, ஒரு மாதிரி முகம்லாம் வாடி இருக்கே அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, இன்னைக்கு நான் ஃபாஸ்டிங் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்போ அந்த அந்த வாட்டம் என்ன செய்கிறது தெரியும். அப்போ அந்த வாட்டம் தெரிகிறதுனால அந்த உபவாசத்தினால பலன் என்னது இல்ல. அல்லேலூயா. அப்போ நீங்கள் உபவாசிக்கும் பொழுது உங்க முகம் என்ன செய்யக்கூடாது, வாடக்கூடாது. ரெண்டாவது சொல்லப்பட்டிருக்கிறது, ஆஹ் அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக. அப்ப இன்னைக்கு மனுஷர் காணும் பொருட்டாக என்ன செய்யறாங்க, அப்படி செய்யலாமா செய்யக்கூடாதா? ஆனா அப்படி செஞ்சாதான் மக்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்படிதானே? ஒரு பெரிய வால் போஸ்ட் இருபத்தோரு நாள் உபவாசம் அப்படின்னு சொன்னாதான் மக்கள் என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்படிதானே? இல்லைன்னா யாருக்கு என்ன செய்யாது, தெரியாது. ஆனா இது தனிப்பட்ட உபவாசம் இருக்கும் பொழுது நீங்க என்ன செய்யலாம், ஊழியக்கார்ட்ட சொல்லலாம், உங்களுக்கு மிகவும் நெருக்கமான உங்களுக்காக ஜெபிக்கிறவர்கள்ட்ட நீங்க என்ன செய்யலாம், சொல்லிட்டு உபவாசத்துல என்ன செய்யலாம், இருக்கலாம். அப்போ அங்கு நீங்கள் அறிவிக்காதபடிக்கு என்ன செய்யணுமா, மற்றவர்கள் நீங்க உபவாசம் இருக்கிறது தெரியாதபடிக்கு தங்கள் முக வாடலாய் இருக்கிறது என்று அவர்கள் தங்கள் பலனை என்ன செய்தார்களாம். அப்போ உபவாசம் அப்படி இருக்கிற உபவாசம் தங்களுடைய பலனை என்ன செய்தார்கள், அடைந்து தீர்ந்தார்கள் என்றும். நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கு காணப்படும். அப்ப இயேசு வந்து என்ன சொன்னாரு, இங்க பாருங்க சீசர்கள், நான் வந்து நாற்பது நாள் உபவாசம் இருக்க போறேன், நாற்பது நாள் நாற்பது நாள் நாற்பது நாள்னு என்ன செய்யல சொல்லல. அவர் போய் தனியா ஒரு வனாந்தரத்திலே இருந்தார். அல்லேலூயா. தனியா போய் என்ன செய்தாரா, ஒரு வனாந்தரத்தில். அப்ப உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு மாசத்திலேயோ இல்ல ஏதோ ஒரு மாசத்திலேயோ இல்ல ஒரு வாரத்திலேயோ நீங்க உபவாசம் இருக்கிறது யாருக்கு அன்னைக்கு எங்கேயுமே நீங்க என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. வீட்டுக்கார வே- வேலைக்கு அனுப்பிட்டோ இல்ல குடும்பமாகவோ நீங்க உட்கார்ந்து கதவை பூட்டிட்டு உள்ள உட்கார்ந்து என்ன செய்யணும், ஆண்டவரை துதித்து பாடி ஜெபம் பண்ணி வேத வசனத்தெல்லாம் வாசித்து ஒரு நாள் இருந்து பாருங்க, அதனுடைய வித்தியாசம் மிகவும் பயங்கரமாக என்ன செய்யும்.